அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் T N driver Ibrahim. அன்புள்ள நெஞ்சங்களே, உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் வந்து ஷார்ட்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன மூர்த்தி என்ன
ஆ சொல்லுங்கள்.
நாலு தலைப்பு, அது என்ன தலைப்பு இன்னைக்கு பேசுனீங்க?
ஆ அது வந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறது வந்து இந்த தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டலாமா, மது பிரியர்கள்
ஆ, மது பிரிய மது ஓட்டலாமான்னு இல்லை, தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறாங்களே அவங்களுக்கு உங்களுடைய கருத்து.
ஓட்டுறாங்களா, அதே அதை பற்றி என்ன ஆ கருத்து.
மற்ற விஷயம் பேசியிருக்காரு, அதை நம்ம ஷார்ட்டாக முடிப்போம்.
அதுதான் ஸ்டார்ட் இன்னைக்கு.
ரைட்டு, மற்ற மூணு அப்புறம் பார்ப்போம் டைம் இருந்தா.
ஓகே.
ஓகே, இன்று வியாழக்கிழமை லோட் ஆயிடுச்சு, நாளை காலைல விடிய காலம் கிளம்பணும். அதனால் உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் சில ஓட்டுநர்கள் மது அருந்தி விட்டு வண்டி ஓட்டக்கூடிய காட்சிகளை நாம் இணையதளத்தில் பார்க்கின்றோம். சமீபத்தில் கூட ஒரு டிரைவரை ஏதோ ஒரு ஊரில் ஓட்டுநரை பிடிச்சு அடித்தது, அந்த வண்டி தாறுமாறாக ஓடுனது, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டிருக்கிறாரு. அப்புறம் வந்துட்டு இப்போது இதுக்கு வந்து நான் என்ன கருத்து சொல்லணுங்கிறது எனக்கு சரியாக புரியலை. எதை சொன்னாலும் அதாவது திருடனாக பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு தான் அன்றைக்கே பாடிட்டாங்க. அதே மாதிரி மதுப்பிரியர்கள், அது கூட மதுப்பிரியர்கள் தான் சொல்லணுமா, அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அப்படி தானே மதுப்பிரியர்களா?
ஆமாம் ஆமாம், கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ ஓகே, மதுப்பிரியர்கள் நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நமக்கு தெரியாது. மதுப்பிரியர்கள்னு சொல்லணுமா? அதாவது மதுப்பிரியர்கள் அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ பெரிய வண்டி, இப்போ நான் ஓட்டுறல வண்டி, இவ்வளோ பெரிய வண்டியை பொறுப்பாக அவர் கையில் கொடுத்துருக்கு ஒன்று. ரெண்டாவது, இறைவன் கொடுத்த பெரிய பொக்கிஷம் ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தையை எதுக்கு கொடுக்குறான் இறைவன்னா, அந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் வேலை செய்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வீடுகளுக்கும் குடும்பத்து குடும்பங்களுக்கும் காப்பாற்றுவதற்காகவே இந்த இறைவன் ஆண் குழந்தையை கொடுக்கிறான். அதை மிஞ்சினதா இன்று பெண்கள் ஆண்களுக்கு சம்பாத்தியம் பண்ணி போடுற அளவுக்கு இப்போ ஆகிப்போச்சு.
அது மட்டுமல்ல, ஓட்டுநர் தொழில் என்பது எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு பெரிய கஷ்டமான தொழில், எத்தனை மக்களுக்கு சரக்கு எடுத்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம், எத்தனை மக்களை பஸ்ஸில் ஏற்றி கொண்டு, எத்தனை ஃபேமிலி, ஒரு ஐம்பது டிக்கெட்டு போகுதுன்னா ஐம்பது பேருக்கு ஒரு வீட்டில் மூணு பேர் கணக்கு வச்சாலும் நூற்றி ஐம்பது பேர் ஆச்சு. அத்தனை பேரையும் உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு பொறுப்பும் அந்த ஓட்டுநர் கையில் இருக்கு. முதுகு வலி என்றும் உடம்பு வலி என்றும் இதுக்கு காரணம் அந்த வண்டியை குறை சொல்வார்கள், இருக்கலாம், இல்லை என்று நான் சொல்லவில்லை. நீங்கள் அங்கு ஓடக்கூடிய ஓட்டமும் நாங்கள் மது அருந்தாமல் இங்கே ஒரு ட்ரிப்பு போய் வர மூவாயிரம் கிலோமீட்டரும் ஏதோ நாங்கள் ஏசியில் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே சவுதி அரேபியாவில் வேலை செய்யக்கூடிய அத்தனை பேர்களும் ஏசியில் போய் கொண்டு ஜாலியாக போய்கிட்டு இருக்கோம் நீங்கள் நினைக்கலாம், பெரிய தவறு இது. இந்த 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 தொழில் இந்த தொழில் வந்து எப்படிப்பட்ட தொழிலுன்னு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் உட்கார்ந்து அந்த வண்டி முன்னாடி நின்று கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. உங்களை அழித்து கொண்டீர்கள், உங்க குடும்பங்களை அழித்து கொண்டீர்கள், உங்க அக்கா தங்கச்சி உங்களை நம்பி கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணியிருப்பாங்க, உங்க பணம் நகை எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் யார் அழிக்கிறா? இறைவன் கொடுத்த ஒரு ஆண் வெளியில போய் தண்ணி அடிப்பதும் மதுப்பிரியர்கள் அவர்களுக்கு தான் இது. ஓட்டுநர்களுக்காகத்தான் நான் மெயினாக சொல்றேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் என்ன வேணாலும் போடுங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு நல்லதை சொல்வது மட்டுமே. என் வழி எந்த வழியோ அதை நான் எடுத்துரைக்கிறேன். எடுப்பதும் எடுக்காததும் குடிப்பதும் குடிக்காததும் உங்களுடைய இஷ்டம். ஆனால் இந்த தொழிலை செய்து கொண்டு வண்டி ஓட்டுவதும் மதுவை அடித்து கொண்டு வண்டி ஓட்டுவதும் இத்தனை பேர். அது மட்டுமில்ல, உங்களுக்கும் இருக்கிறதே மனைவி, மக்கள், குழந்தைகள், அப்பா அம்மா, தங்கை, அக்கா கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணி உங்க குழந்தைகளும் இருக்கின்றதே. எல்லாமே உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் யார் உங்களை கூப்பிடுகிறார்களோ அவரை விட்டு கொஞ்ச நாள் நீங்க விலகி இருந்தாலே ஒழிய இந்த மதுவை உங்களால் நிப்பாட்ட முடியாது. கண்டிப்பாக யார் அந்த மது நடுவுல இருந்து குடிக்காமல் அவரோடு பேசிக்கொண்டு குடி குடிப்பதை தவிர்த்து விட்டு வருகிறாரோ அவர் மாதிரி இறைவனுக்கு உகப்பானவர் வேற யாரும் கிடையாது. ஏன் பத்து பேர் மது அடிப்பாங்க, நீங்க ஒரு ஆள் உட்கார்ந்து ஏதோ அவருக்கு வைக்கிற பெப்சியோ மிச்சரோ சாப்பிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த இடத்துல இருந்து கொண்டு நீங்கள் குடிக்காமல் நீங்கள் திரும்பி வர்றீங்களே, அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. அப்படியே டிரைவர் வேலையில போகும்போது ஓட்டுநர் எல்லாரும் சந்தோஷமா வாங்கி அடிக்கிறது இருக்க தான் செய்யுது. எல்லாரையும் சொல்ல முடியாது, நான் விதி விலக்கு. அதுல எல்லாரையும் சொல்ல முடியாது, நான் விதி விலக்கு. ஆனால் அந்த இடத்தில் அடிக்காமல் இருந்து வருகிறாரே அவர்தான் இறைவனுக்கு பெரிய உகப்பானவர், பெரிய மகத்தானவர்.
இறைவன் இறைவன் விரும்புவது அவரைத்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து நீங்கள் மீண்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க மீண்டு வரணும். ரெண்டாவது, உங்க குடும்பங்களை நீங்க நேசியுங்கள். உங்களோடு வண்டியில் பின்னாடி இருக்கக்கூடிய குடும்பங்களை பாருங்கள். எத்தனை டிரைவர் நானும் வலைதளங்களில் பார்க்கின்றேன், யூடியூப்களில் பார்க்கின்றேன். ஒரு டிரைவர் இப்ப சமீபத்தில் மூன்று நாளைக்கு முன்னாடி பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு மது பாட்டலோட பிடிச்சாங்க. ஏன்? ஒரு நல்ல ஓட்டுநருக்கு கெட்ட பேர் தானே. ஃப்ளைட் பறக்குது, ஃப்ளைட் பைலட் ஓட்டிட்டு போறாரு, அவருக்கு ரோடும் தெரியாது ஒன்றும் தெரியாது, கீழே இருந்து கண்ட்ரோல் பண்றாங்க. அந்த பிளைட் உடஞ்சி எங்கேயாவது விழுந்து விட்டால் அந்த பிளைட்டையோ அந்த பிளைட்டை வந்து ஓட்டக்கூடிய பைலட்டையோ எல்லா பைலட்டும் இப்படித்தான் யாருமே பேச மாட்டாங்க. ஒரு டிரைவர் தப்பு செய்தால் ஒரு டிரைவர் தப்பு செய்தால் இவனுக்கு எல்லாம் இப்படித்தான். காரணம், அந்த மதுவை அடித்து வண்டி ஓட்டியதே இதற்கு காரணம். எவ்வளவு பெரிய கஷ்டம், உங்க குடும்பத்திலும் கஷ்டம் தானே. அது மட்டுமல்ல, அனாதையாக அனாதையாக விட்டு சென்ற உங்க குடும்ப மக்களுக்கு அதனுடைய பொறுப்பு நீங்கள் உங்கள் தலைமையில தான் வரும். அந்த பெண்ணுக்கு கடைசி வர கல்யாணம் நடக்காது. அந்த பெண்ணு பல பேர் மோசமாக பேசக்கூடிய வரும். நாம் இறந்து விட்டால் நம் மனைவியை என்னெல்லாம் பேசுவார்கள்? உங்கள் தங்கச்சியுடைய நிலைமை என்ன? உங்க அக்காவுடைய நிலைமை என்ன? யார் கண்காணிப்பது? போறவங்க வர்றவங்க சொந்தக்காரங்க அன்னைக்குள்ள சாப்பாட்டுக்கு செலவுக்கோ ஏதோ அதைத்தானே செய்ய முடியும். அப்படி என்றால் உங்க குடும்பத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கு. இதில் நீங்கள் கோபப்படுறதுக்கு, என் மேல் கோபப்படுறதுக்கு எந்த சாத்தியம் இல்லை. நீங்க கோபப்பட்டாலும் நான் அதை பத்தி கவலையப்பட மாட்டேன். நான் நல்லதை சொல்றேன் உங்களுக்கு, தயவு செய்து நல்லதை சொல்றேன் கேளுங்க. இந்த மதுவை தொடாதீர்கள், இந்த மதுவை தொடாதீர்கள். ஆனால் இன்னும் பேசிட்டே போகலாம். கடைசியா நான் ஒன்று சொல்றது என்ன தெரியுமா? இந்த மதுவால் அழிஞ்ச குடும்பம் ஏகப்பட்டது, புரியுதா? அதுக்காக கவர்மெண்ட் திறந்து வச்சிருக்கு, கவர்மெண்ட் திறந்து வச்சிருக்கு, நாங்க குடிக்கிறோம், கவர்மெண்ட்டை மூட சொல்லுங்கிறது பெரிய தவறு. நீங்க கவர்மெண்ட்டுக்கு நீங்க சொன்னவொடனே மூடிடுவாங்களா? மூட மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன் தெரியுமா? அதை எதுக்கு நாம் வாங்கி குடிக்கணும் என்பதுதான். ஒவ்வொரு ஆட்களும் நீங்கள் முடிவெடுத்து அது குடிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்து பாருங்கள், ஆட்டோமேட்டிக்கா கவர்மெண்ட் அந்த சாராய கடையை மூடிவிடும். இல்லையா ஓட்டுநர்களே, உங்கள் ஊர்களில் இருக்கும் எல்லா சொசைட்டி சங்கம், டிரைவர் சங்கம் என்று இருக்கும், இதுதான் ஐடியா, வேற ஐடியாவே கிடையாது. அந்த சொசைட்டி சங்கம் அந்தந்த ஏரியால, இப்போ உதாரணத்துக்கு நான் தூத்துக்குடி, திருச்செந்தூர், மெட்ராஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு சொசைட்டி இருக்கு. அந்த சொசைட்டியில பேர் பதிஞ்சு வச்சிருப்பாங்கல்ல டிரைவர் ஓட்டுநர், அவங்களுக்கு அந்த சொசைட்டினுடைய தலைவர் கூப்பிட்டு இந்த இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இந்த டிரைவர் பேர் ரொம்ப கெட்ட பேர் ஆகுது, இந்த ஏரியாவில் நீங்கள் தண்ணி அடித்ததாகவோ ஏதாவது பிரச்சனை பண்ணதாகவோ இருந்தால் நாளைக்கு உங்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையும் இந்த சங்கம் ஏற்காதுங்கிற ஒரு தடையை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு டிரைவர் சங்கமும் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக அவர்கள் குடிப்பதை நிப்பாட்டுவதற்கு ஒரு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் இருக்கிறது. ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா? இதுதான் ஐடியா அவர்களை நிப்பாட்டுவதற்கு. அவர்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்களை போற்றுவார்கள். ஒரு சொசைட்டி ஒரு சொசைட்டி இதை எடுத்து பாருங்கள், எல்லா சொசைட்டியும் தமிழ்நாட்டில் முடிவு பண்ணிடுவாங்க, பதிவு பண்ண எல்லா டிரைவரும் குடிக்கக்கூடாது, வண்டி ஓட்டும் போது அதுவும் குடிக்கவே கூடாது. எங்கேயாவது போய் தகராறு பண்ணி இந்த சொசைட்டில தான் அந்த டிரைவர் இருக்காருன்னு தெரிஞ்சா அந்த சொசைட்டில இருந்து எந்த ஒரு நன்மையும் எந்த ஒரு உதவியும் நீங்கள் பண்ணக்கூடாது. ரொம்ப பரிதாபப்பட்டு நான் பேசுகிறேன். உங்கள் குடும்பத்தை நினைத்து, எனக்கும் குடும்பம் இருக்கிறது அல்லவா, நான் எப்படி என் குடும்பத்தை கொண்டு வந்தேன் அதுபோல் நீங்களும் கொண்டு வரணும் அல்லவா? கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாருங்கள். இந்த குடி நல்லதா? ஒரு இருபது வருஷம், ஒரு இருபத்தஞ்சு வருஷம் என்ன சேர்த்தீர்கள்? ஒரு ஆளு ஏதோ ஒரு ஊர்ல நூறு நாள் குடிக்க, ஒரு வருஷம் குடிக்கல, எண்பதினாயிரம் ரூபாய் கடையை அடைச்சிருக்காரு, சாரி கடன் அடைச்சிருக்காரு. நான் ரொம்ப பாராட்டுறேன் அவரை. ஒரே முடிவு, அதான் முயற்சி. அன்னைக்கே சொன்னேன் சாட்டு வீடியோல, நீங்க என்ன முயற்சி பண்றீங்க தெரியுமா, அதான் வெற்றி. குடிக்க மாட்டேன்னு முயற்சி பண்ணி நிப்பாட்டுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதனால் எல்லா டிரைவர் சங்கமும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், அவர்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் என்றால் உங்கள் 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 பதிவில் இருக்கும் எல்லா ஓட்டுநர்களையும் ஒவ்வொரு ஊர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி தண்ணி அடிக்காதீர்கள் என்று சொல்லுங்கள். தண்ணி அடித்து விட்டு ஏதோ தகராறோ ஏதோ பிரச்சனை வந்தால் இந்த சங்கம் ஏற்காது, உங்களுக்கு எந்த உதவியும் பண்ணாது என்று ஒரு முடிவெடுத்து எல்லா ஓட்டுநர்களுக்கும் தயவு செய்து எல்லா மக்களுக்கும் உண்டான பொறுப்பு இந்த டிரைவருக்கு அதிகமான பொறுப்பு இருக்கு. எல்லா மக்களும் தனித்தனியாக தான் போறாங்க. ஒரு ஐம்பது பேர் ஒரு பஸ்ஸில் போறாங்கன்னா அந்த ஐம்பது பேருக்குள்ள பொறுப்பு இந்த டிரைவர் கையில் இருக்கு. இந்த டிரைவர் கையில் இருக்கு, இந்த ஓட்டுநர் கையில். அவருக்கு ஓட்டுநர்னா என்னன்னு தெரியல. ஏதோ போனோம் வந்தோம் சம்பாதிச்சோம், அதை கூர்ந்து கவனித்து வண்டியோடு பேசி பாருங்கள். வண்டிக்கு ஒரு மொழி இருக்கு, அதோடு நீங்க பேசி பாருங்கள். அப்பதானே வண்டினா என்னங்கிறது தெரியும், நம்ம வாழ்க்கைனா என்னன்னு தெரியும், இறைவன் நம்மளை எதுக்காக உலகத்துக்கு படைத்தான் என்பது தெரியும். மீண்டும் கூறிக்கொண்டே தயவு செய்து இந்த தயவு செய்து குடிக்காதீர்கள், குடிக்காதீர்கள், குடிக்காதீர்கள் என்று கூறிக்கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் அமைச்சிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.